அம்மா வழியில் நீங்கள் நடக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
கீழே பிடிங்க, கீழே பிடிங்க, கீழே பிடிங்க, பிடிங்க.
எல்லாருக்கும் இருக்குமா? பொறுமையா வாங்க, எல்லாருக்கும் இருக்கு. லைனா லைனா வா. அடி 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 கடகடன்னு அடிக்கணும், அடி கடகடன்னு அடி.
செட்டி கொடுப்பா, செட்டி கொடுப்பா.
போகினார் போகினார். லைனா வாமா, லைனா வா, லைனா வா, லைனா வா, லைனா வா. லைனா வா, லைனா வா, லைனா வா, லைனா வா. அவசரப்படாத, லைனா வா. எல்லாருக்கும் பொறுமையா வா.
தற்போது விழுப்புரம் அப்பம்பட்டு பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். அப்பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கி வரக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். நேற்றிலிருந்து விழுப்புரம் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான ஆறுதலை தெரிவித்து நிவாரண உதவிகளையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். அந்த வகையில் தற்போது அப்பம்பட்டு பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். அந்த பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கக்கூடிய அந்த காட்சிகளை நேரலையாக கண்டு வருகிறோம். சாதி மத வேறுபாடின்றி, கட்சி பாகுபாடின்றி மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அத்துணை மக்களுக்கும் தேவையான நிவாரண உதவிகளை தற்போது தொடர்ச்சியாக நேற்றிலிருந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார் aidmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். அந்த வகையில் தற்போது விழுப்புரம் அப்பம்பட்டு பகுதிக்கு வருகை புரிந்து அங்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவி பொருட்களை தற்போது வழங்கிக் கொண்டிருக்கிறார் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள்.
நேற்று திண்டிவனம் மரக்காணம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இன்று மரக்காணம் மயிலம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அப்பம்பட்டு பகுதிக்கு வருகை புரிந்து நிவாரண உதவி பொருட்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில என்ன பாதிப்பு நிலவுகிறது, மக்கள் என்னென்ன கோரிக்கைகளை புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் முன்வைக்கிறார்கள்?
அஹ் விழுப்புரம் மாவட்டத்தில் அஹ், பெய்த கனமழை காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுமைக்குமாக மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கக்கூடிய நிலையில் செஞ்சி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சோனை ஊராட்சிக்கு உட்பட்ட அம்ப அப்பம்பட்டு காலனி பகுதியில் தற்பொழுது aidmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அந்த அப்பம்பட்டு காலனி பகுதியில் பா மழை நீரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரடியாக பார்வையிட்டு அப்பம்பட்டு பகுதிகளைச் சேர்ந்த அஹ், கிராம மக்களை சந்தித்து அவர்களுக்கான ஆறுதலை தெரிவித்து வருகிறார். அதே போன்று அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வேஷ்டி, சேலை, போர்வை, உண- அரிசி மற்றும் வீடுகளுக்கு வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் ஆகியவற்றை அஹ், நிவாரணப் பொருட்களாக வழங்கி வருகிறார். அந்த பகுதியில் ஏராளமான பெண்கள் அஹ், கூடி நின்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் நிவாரணப் பொருட்களை பெற்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ப- காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் செஞ்சி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அப்பம்பட்டின் காலனி பகுதியை பொறுத்த மட்டிலும் அந்த பகுதியில் உள்ள ஓடைகள் மற்றும் ஏரிகள் முழுவதிலுமாக நிரம்பி வந்து அப்பம்பட்டி காலனி பகுதி முழுவதுமாக உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் வெளியேற முடியாமல் பிரதான சாலைக்கு கூட செல்ல முடியாத அளவுக்கான ஒரு நிலைக்கு ஆளாகி மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளானார்கள். இந்த நிலையில்தான் aidmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மட்டுமே இந்த பகுதிக்கு நேரடியாக வந்து அவர்களுக்கான உதவிகளை, நிவாரண பொருட்களை வழங்கி அவர்களுக்கான ஆறுதலை தெரிவித்து வருகிறார்கள். அதே போன்று அந்த ப- அப்பம்பட்டு பகுதி மக்களை சேர்ந்த அவர்களுடைய குறைகளை கேட்டறிகிறார்கள். தங்கள் பகுதிக்கு இதுவரைக்குமாக பாதிக்கப்பட்டு மூன்று நாட்களாக மின்சாரம் இல்லாமல் தவித்து வருகிறோம். அதே போன்று குடிநீர் கூட கொடுக்காமல் இருக்கிறார்கள். இந்த பகுதியில் அதிகாரிகளும் சரி, ஆளும் கட்சியினரும் இதுவரைக்குமாக எட்டி கூட பார்க்கவில்லை. இது தேர்தலின் பொழுது இந்த பகுதிகளுக்கு பிரச்சாரத்திற்கும் வாக்கு கேட்பதற்கும் வந்ததோடு சரி, இது போன்று நாங்கள் பாதிக்கப்பட்டு மூன்று நாட்களாக உண்ண உணவும் இருக்க இடமும் இல்லாமல் தவிக்கிறோம், உடுத்த உடையும் இல்லாமல் தவித்து வருகிறோம். ஆனாலும் எங்களை கேட்பதற்கு கூட ஆள் இல்லாமல் தவித்து வந்த நிலையில் aidmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள், நீங்கள் தான் எங்கள் பகுதிக்கு வந்திருக்கிறீர்கள், எங்களை நேரடியாக பார்த்து பாதிக்கப்பட்ட பகுதியை நேரடியாக பார்த்திருக்கிறீர்கள், எங்களுடைய குறைகளை தாயுள்ளத்தோடு கனிவோடு கேட்கிறீர்கள் என அந்த பகுதி மக்கள், பெண்கள் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களிடம் கூறுகிறார்கள். இந்த செஞ்சி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளுக்கும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிற நிலையில் aidmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார். விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்கனவே நேற்றைய தினம் திண்டிவனம் தாலுகா ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலும், அதே போன்று மரக்காணம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளிலும், அதனைத் தொடர்ந்தாக இன்று காலை மயிலை ஊராட்சி மயிலம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பல்வேறு கிராம குக்கிராம பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஒவ்வொரு தெருக்களிலும் இறங்கி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான துன்பங்களை கேட்டறிந்து அவர்களுக்கான அவர் எந்த அளவுக்கு சிரமப்படுகிறார்கள் என்பதை நேரடியாகவே பார்வையிட்டு அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அதே போன்று அவர்கள் என்ன மாதிரியான சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். அப்போது ஒவ்வொரு மக்களுமே புரட்சி தாய் சின்னம்மா அவர்களிடம் பேசும் பொழுது திமுக அரசு எங்களை முழுவதுமாக கைவிட்டு விட்டது, இது போன்ற பேரிடர் காலங்களில் எங்களுக்கு ஆளும் கட்சியும் அரசாங்கம் தான் உதவியாக இருக்க வேண்டும், ஆனால் அந்த அரசு எங்களை கைவிட்டு விட்டது, நடுத்தெருவில் விட்டு விட்டு சென்று விட்டது, இது போன்று எட்டி கூட எங்கள் பகுதிக்கு பார்க்கவில்லை, வாக்கு கேட்டு வெற்றி பெற்றார்கள், நன்றி சொல்லவும் வரவில்லை, இது போன்று உணவின்றி குடிநீரின்றி தவித்து வரும் நிலையிலும் எங்களை பார்க்க வரவில்லை என அவர்கள் கண்ணீர் மல்க தெரிவிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. அப்படியாக இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் மீண்டும் அந்த aidmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மட்டுமே நேரடியாக வந்து அந்த பகுதி மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுடைய வேதனையோடு பங்கேற்று அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களையும் வழங்கி அவர்களுக்கான உதவிகளை செய்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. செஞ்சி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ஏற்கனவே அந்த விவசாய ப பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெண்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்த aidmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்பொழுது அப்பம்பட்டு ப- காலனி பகுதியில் உள்ள பொதுமக்களையும் சந்தித்து அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களையும் நேரடியாகவே வழங்கி வருகிறார். aidmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய அந்த உதவும் எண்ணங்களை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே aidmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தான் வரும் ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அம்மாவின் ஆட்சியை சின்னம்மா தலைமையில் தான் உருவாக்கப்பட வேண்டும், அப்பொழுதுதான் இதே போன்று எங்களுக்கான உதவிகள் கிடைக்கும், பெண்களுக்கான திட்டங்கள் கிடைக்கும். அம்மா அவர்கள் எப்படி பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் இது போன்ற பேரிடர் துயர் காலங்களிலும் முன்னின்று முதல் ஆளாக நின்று அவர்களுடைய துயர் துடைக்கக்கூடிய தலைவராக இருந்து வந்தார். அதே வழியில் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களும் எங்களுக்கு செய்வார், அதனால் உங்களுடைய ஆட்சிதான் எங்களுக்கு அமைய வேண்டும் என ஒவ்வொரு பெண்களும் கோரிக்கை விடுக்கிறார்கள். அதே போன்று புரட்சி இந்த aidmk இயக்கம் என்பது எப்பொழுதும் ஏழை எளிய மக்களுக்கான, தொழிலாளர்களுக்கான, பெண்களுக்கான உதவி செய்யக்கூடிய ஒரு இயக்கம்தான். அதனை முன்னிறுத்திதான் aidmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியில் aidmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களும் இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு, பேரிடர் காலங்களில் துன்பப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு, பெரும் துயரில் சிக்கி தவிக்கக்கூடிய இந்த மக்களுக்கு நேரடியாக வந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதோடு அவர்களுடைய ஒவ்வொரு கோரிக்கைகளையும் தாயுள்ளத்தோடு பணிவோடு கேட்டு அவர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக அரசிடம் வலியுறுத்துவேன் எனவும், அந்த அரசு செய்யாவிட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவின் ஆட்சி அமைந்த பிறகாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என அவர்கள் கைகளை பிடித்து நம்பிக்கை அளித்த தலைவராக அந்த பகுதிகளுக்கு வந்து செல்கிறார் aidmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள்.
யாருமே வந்து கேட்கல இது வரைக்கும்.
இது நடுவுல ஒருத்தர் கூட வந்து பார்க்கலாம், அப்ப என்ன நியாயம்? இப்ப ஏதோ இந்த அண்ணன் வந்து ஏதோ பண்ணி காமிக்கிறாரு, இவரு தான் காமிச்சாரு, மத்த யார் வந்து காமிக்கிறாங்க சொல்லுங்க பாப்பா. ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட காமிக்கல. நான் மைக்லயும் பேசிட்டேன். அப்ப எப்படி நியாயம் அது? அவசரம் ஒரு உயிரே போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு எத்தனை லட்சம் ரூபாய் பொருள் போயிடுச்சு, இவங்களுக்கு அவரு கேளுங்க, ரெண்டு இடம் எங்க தான் பாதிக்கப்பட்டிருக்குது.
எங்க வீட்டு எட்டு பேரு.
அதுக்கு பாதிக்கப்பட்டதுக்கு அதுக்கு என்ன இன்னும் சொல்லுங்க பாக்கலாம்.
கவர்மெண்ட்ல இருந்து யாரும் வரலையா? யாரும் வரல.
யாரும் எம்எல்ஏ வந்து போயிட்டாரு, அப்படியே அப்படியே போயிட்டாரு.
யாரு எம்எல்ஏ?
எம்எல்ஏ மஸ்தான் சொல்லிட்டு எக்ஸ் மினிஸ்டருங்க அவரு. இப்ப அவர் எம்எல்ஏ.
ஆனா வரல அவரு.
வந்தாருங்க, வந்து
வந்து அப்படியே போயிட்டாரு.
அந்த மூலையில வந்து அங்கே
தண்ணி இங்க வந்து ஒரு மூணு அடி ஹைட்டு தண்ணி, இதெல்லாம் வந்து வர முடியாத சூழ்நிலை. அதனால அவங்க வரல. வந்து அப்படியே நின்னு பார்த்துட்டு அப்படியே போயிட்டாங்க.
சரி, அப்ப போனாங்க.
வந்து மக்கள் ரொம்ப அவதிப்படுது.
சரி,
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வரணும்ல அவரு.
வரவே இல்லை.
அது பிறகு எதுவுமே பண்ணவே இல்லை, எதுவும் பார்க்கவும் இல்லை, எதுவும் செய்யவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை.
அதான் அண்ணா இது திமுக ஆட்சி நடக்குது, அதுல இருந்தவரு வந்து தொகுதி மக்களை பார்க்கணும்ல.
ஒண்ணும் இல்லம்மா, ஏன்னா பாருமா அம்மா என்னம்மா அம்மா தண்ணி இல்லம்மா, பாம்புலாம் வருதுமா.
அம்மா நிக்கிற இடம் தான் நீங்க நிக்கிறீங்க. இந்த இடம்.
ஆம்பளை இல்ல, நாங்க ரெண்டு மருமவா நாங்க.
எதிர் வீடு.
எனக்கு யாரும் ஆம்பளை துணை யாரும் இல்லை மேடம், யாருமே இல்லை.
ஒரு மணி நேரம் மட்டும் நான் எடைய போன வச்சுக்கியா, மாடு நாலு மாடு போயிட்டு இருக்கு. என் கொட்டாயில தான் உடஞ்சிச்சு நாலு மாடும். நாங்க வெள்ளத்துல அதுக்கு பிற்பாடு நாங்க ஓடி போய்
ரெண்டாவது முறை அந்த ஏரி உடஞ்சது. கலெக்டர் வந்தாங்க, பிடி கிட்ட சொல்லிட்டு போனாங்க, பிளான் பண்ணி செவுரு போடுங்க அப்படின்னு. ஏரி உடையுது, இருநூத்தி ஐம்பது மீட்டர் செவுரு போட்டு விட்டாங்க. இது ரெண்டாவது வாட்டி உடையுது. ஏற்கனவே உடஞ்சப்ப ஒட்டு மொத்த மூணு பகுதியும் கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் வச்சு பதினஞ்சு நாள் சாப்பாடு போட்டு அங்கேயே வச்சிருந்தோமா. நாங்களே வந்து வாலண்டியர்ஸ் மூலமா தான் சாப்பாடு போட்டோம், கவர்மெண்ட் எதுவும் போடல ஆமாங்க.
போடல.
கலெக்டர் வந்து அப்பவே அந்த சேத்துல இடுப்பு அளவுல நனைஞ்சிட்டு தான் வந்தாருங்க. நேரம் அது கடைசி வரைக்கும் கூப்பிட்டு போனோம், எதுல உடஞ்சுது அங்கிருந்து அப்பவே கூப்பிட்டு பிடிஓ கூப்பிட்டு இம்மிடியட்டா பிளான் பண்ணி சுத்தி செவரை போடுங்க உடையாத மாதிரி சொன்னாங்க. இருநூத்தி ஐம்பது மீட்டர் போட்டிருக்காங்கம்மா. இப்ப அதே பக்கத்துல உடஞ்சிச்சு.
ஃபர்ஸ்ட் ஒன்றது செஞ்சி தாலுகால இந்த ஏரி தான்.
நான் பாலை கறந்துன்னு வரேன் மேடம். பாலை கறந்துன்னு வந்துட்டு ஊத்திட்டு போய் கொஞ்சம் சோறாக்கலான்னு உள்ள போறேன். அதுக்காட்டி எனக்கு ஆள் வருது, உங்க கொட்டாயிட்ட உடச்சிக்கிச்சுன்னு. நான் போகலாமே இந்த நிலவரம் ஆயிடுது. நான் மாட்டை பிடிக்கிறதா கண்ணுக்குட்டி பிடிக்கிறதா எல்லாமே இடுக்க முடியாது இழுத்துக்குன்னு நான் அவ்வளோ லோல் அடிச்சுட்டு நிக்கிறேன். மூணு நாளா நாங்க பட்னியா கடந்து அவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான். இன்னைக்கு இங்க மருத்துவமனை நாங்க அங்க வந்து போய் ஒரு ஊசி போட்டு ஒரு மாத்திரை வாங்கினேன் இன்னைக்கு நான் அவ்வளோ கஷ்டத்துல.
மேடம், இந்த பக்கத்து ஆளுங்களுக்கு கொடுக்கல.
ஆ அதான் அதான்.
ஆ, இவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருங்க.
பதினஞ்சு பேர்
இவங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்கல.
அம்மா சொல்லிட்டு போனேன்.
ஓ.
அவங்க வீடு இந்த லட்சத்துக்கு வாடகை இருந்து அவங்களுக்கு ஆள் அஞ்சு குழந்தை வச்சுன்னு அவங்க பட்டாங்க பாருங்க. நாங்களா கூட பிரச்சனை ஆம்பளை ஏதோ பரவாயில்ல. வந்து என்ன ஏதுன்னு இது நடுவுல வந்து கேட்கணும். அப்படின்னா நான் ஊரு, அப்படின்னா நான் தலைவர், கவுன்சிலர், அதுக்கு என்ன பொறுப்பு சொல்லுங்க.
எதுக்கு கவர்மெண்ட் அப்புறம்?
அதுதான் எங்களுக்கு நியாயம்.
ஆ, வீடை காமிச்சார் அண்ணா.
ரொம்ப நன்றி மேடம் உங்களுக்கு. நீங்க வந்து பார்த்ததுக்குனால எங்களுக்கு அதேதான் சொல்ல முடியும்.
வாங்க அப்படியே
நாங்க என்ன பண்ண முடியும்?
இந்த இந்த ஊரு பேரு அப்பம்பட்டு.
அப்பம்பட்டுங்கம்மா. அப்பம்பட்டு
செஞ்சி.
அது எழுதிங்கப்பா. நான் இப்ப இந்த பிரஸ் கொடுப்ப கொடுக்கணும்.
செஞ்சி தாலுக்கா. சரி சரி
ஏன்னா இவங்களை எல்லாம் லிஸ்ட்ல சேர்க்க சொல்லணும்.
சரி சரி.
சரிம்மா, சரி.
இவங்களுக்கு கொஞ்சம் நிவாரண பொருள் கொடு.
அதான் அதான் நான் கொடுக்குறேன்ப்பா, கொடுக்குறேன் கொடுக்குறேன். சரி.